நம்ம Saregamapa ஜூனியர் சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் என் குரல் என் கதை ரவுண்ட் நடக்குது. இதுல நம்ம சூப்பர் Singer குழந்தைகள் எல்லாம் அவங்களுக்கு பிடிச்சமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்துறவர் மட்டும் இல்லாம அவங்களுடைய வாழ்க்கையை பத்திய கதையை ஒட்டுமொத்தமா சொல்லியிருக்காங்க. அந்த வகையில இந்த வாரம் சூப்பர் Singer அரங்கத்தையும் மற்றும் மக்கள் எல்லாரையுமே கண்கலங்க வச்ச ஒரு போட்டியாளர் தான் vishnu. அவரு ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர். அதாவது அவர் வீட்டுல டிவி, கேஸ் ஸ்டவ் கூட எதுவுமே இல்லை. அப்படி இருந்தும் அவர் இந்த அளவுக்கு பாடல்களை கத்துட்டு இந்த ஷோக்கு வந்து அற்புதமா பாடி அசத்திட்டு இருக்காரு. அவர் இந்த வாரம் சூப்பர் Singer மேடையிலேயே அவருடைய ஆசை என்னன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அடுத்த நிமிஷமே அங்க இருந்த நடுவர்கள் மூலமா அந்த ஆசை மட்டும் இல்லாம அதை தவிர நிறைய விஷயங்களும் நிறைவேறி எல்லாரையுமே கண்கலங்க வச்சிருந்தது. நம்ம சூப்பர் சிங்கர்ல இந்த வாரம் நடக்கிற என் குரல் என் கதை ரவுண்ட்ல இதுல இருக்க ரொம்பவே திறமையான போட்டியாளரான ஏழை சிறுவனான vishnu கடைக்குட்டி சிங்கம் படத்துல இதுல முக்கிய நடுவராக இருக்க டி இமானுடைய இசையில அந்தோணிதாசன் அவர்கள் பாடிய அடி வெள்ளக்கார வேலாயின்ற ரொம்பவே அற்புதமான பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான மழலை குரல்னால செம்ம சூப்பரா பாடி அசத்திருந்தாரு. இந்த அற்புதமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட இதுல இருக்க டி இமான் அவர்கள் என்னுடைய பாடலை இவ்வளவு சூப்பரா பாடி கண்டிப்பா உங்ககிட்ட இருந்து எனக்கு ஒரு அக் வேணும்னு சொல்லி கட்டி அணைச்சு பாராட்டி இருந்தாரு. அதை தொடர்ந்து இவங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பத்தி பேசும்போது இவங்க வீட்டுல டிவி இல்ல, கேஸ் ஸ்டவ் இல்ல, விறகு வெட்டி தான் எப்பவுமே சமையல்லாம் பண்ணுவாங்க. அதற்கு vishnu அவர்களும் கூடவே போயிட்டு வருவாருன்னு சொல்லியிருந்தாரு. அதன் பிறகு அங்க பிரியங்கா நம்ம vishnu கிட்ட உனக்கு பெரியவனான என்ன வாங்கணும்னு கேட்டிருந்தாங்க. அதற்கு எனக்கு ஒரு கீபோர்டு வாங்கணும்னு ரொம்ப ஆசைன்னு சொல்லியிருந்தாரு. உடனே அங்க இருந்த இமான் அவர்கள் ஒரு கீபோர்டு தானே, கண்டிப்பா நான் உடனே வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தாரு. அதன் பிறகு ஆங்கர் மாகாபா அவர்கள் உங்க ஊர்ல ஒரு வீட்டுல தான் டிவி இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க, ரெண்டாவது டிவி உங்க வீட்டுல தான் இருக்கும், உங்களுக்கு நான் டிவி வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து ஆங்கர் பிரியங்கா அவர்கள் நான் உங்களுக்கு கேஸ் ஸ்டவ்லாம் வாங்கி தரேன்னு சொல்ல பாடகர் மனோ அவர்கள் vishnu அவர்கள் படிக்கிறதுக்கான ஸ்கூல் ஃபீஸ் எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு சித்ரா அவர்கள் உங்களுக்கு மியூசிக்ல எந்த ஒரு உதவி தேவைனாலும் கண்டிப்பா என்ன கேளுங்க, நான் உங்களுக்கு எல்லா உதவிகளும் செய்யறேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்படி அங்க சூப்பர் Singer மேடையில இருந்த எல்லாருமே தங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு உதவியா செய்ய இதை பார்த்த vishnu மற்றும் அவங்க அம்மா மேடையிலே கண் கலங்கி அழுதுட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ல எவ்வளவோ ஏழ்மையான நிலையில இருந்தாலும் இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற vishnu வை பத்தியும் அவருக்கு இந்த வாரம் அவர் எதிர்பார்த்ததை விட எல்லாருமே ரொம்பவே அற்புதமா உதவி செஞ்சிருந்ததை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.